மகா, கண்டிப்பா என்ன தேய்ச்சு குளிச்சேதான் ஆகணுமா? எனக்கு எண்ணெய்லாம் செட் ஆகாது. அது இல்லாம நான் இப்பெல்லாம் தேய்ச்சதே இல்லை. என்னவோ வித்தியாசமா இருக்கு. பாத்ரூம்ல குளிச்சுட்டு ஓபன் பாத்ல குளிக்கிறதுக்கு ஒரு மாதிரியா ஷையா இருக்கு. ப்ளீஸ், நானும் பாத்ரூம்ல போய் என்ன தேய்ச்சு குளிச்சுக்கிறேனே.
அட என்னங்க நீங்க இதுக்கு போய் இவ்வளவு செய்யாகிறீங்க? நம்ம பாத்ரூம் தானே குளிக்கிறோம். இன்னைக்கு ஒரு நாள் ஓபன் பாத்ரூம் தான் குளிக்கணும். அது இல்லாம இன்னைக்கு முக்கியமான நாள், வருஷத்துக்கு ஒரு நாள் தான் இப்படி எல்லாரும் குளிப்பாங்க. சரி, நீங்க டாக்டருக்கு படிச்சிருக்கீங்க, டாக்டர் வேற, உங்கள்ட்ட ஒண்ணு நான் கேட்கறேன், சொல்லுங்க பாப்போம். தீபாவளிக்கு எதுக்கு தலையில எண்ணெய் வைக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம்.
அம்மா தாயி, எதுவா இருந்தாலும் நீயே சொல்லிருமா. எனக்கு இந்த எண்ணெய் இந்த சுச்சுவேஷனும் ஒரு மாதிரியா இருக்கு ஷையா. அது இல்லாம இந்த வளவளன்னு கொல கொலன்னு ரொம்ப எண்ணெய் வச்சிடாத மகா, எதுவானாலும் பார்த்து.
என்ன கார்த்திக் டாக்டர் பிடிக்கீங்க, இது கூடவா உங்களுக்கு தெரியல? எனக்கே ரீசெண்டா தான் தெரியும். என்ன எதுக்கு வைக்கிறாங்க தெரியுமா? தெரியுமா? உடம்புக்கு ரொம்ப நல்லது. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா நல்லா உடம்பு குளிர்ச்சியா இருக்கும். அப்புறம் நரம்பெல்லாம் நல்லா என்ன சொல்லுவாங்க, ரத்த ஓட்டம் நல்லா இதாகும், கண்ணு குளிர்ச்சியாகும், முடி நல்லா வளரும், அப்புறம் மண்டை மூளை சுறுசுறுப்பா வேலை செய்யும். இதுக்குதானே யூடியூப்ல போட்டிருந்து. சரி சரி, ரொம்ப வெக்கப்படாதீங்க, நானே உங்களுக்கு என்ன தேய்ச்சி விட்றேன், பேசாம இருங்க.
சரி, ஏதோ சொல்ற. ம் என்ன தேய்க்கலன்னா விடவா போற? தேய்ச்சி விடு. ஆனா கொஞ்சோண்டு வை மகா, ப்ளீஸ். மெதுவா தேய்ச்சி விடு. ஆல்ரெடி ஆயில் ரொம்ப ஹீட்டா இருக்கு. கொஞ்சம் ஆறணும்னா வெது வெதுப்பா தேய்ச்சி விடு ப்ளீஸ். எதுக்காவது சேர்த்து பழி வாங்கிறாத.
சே சே, எல்லாம் இல்லைங்க. உங்களை போய் யாராவது பழி வாங்க நினைப்பாங்களா? பழி வாங்கணும்னு நினைச்சா கூட உங்க முகத்தை பார்த்து ஐயோ இந்த அமுல் குட்டியே நம்ம பழி வாங்கணும்னு சொல்லிட்டு திரும்பி ஓடி போயிருவாங்க. சரி சரி, என்ன தேய்ச்சி விட்டேன். ரொம்ப சூடு இல்ல, பார்க்கலாம் உங்களுக்கு சூடா தெரியுது. தலையில தேய்க்கும் போது வெது வெதுப்பா தான் இருக்கும். தலையில மட்டும் நல்லா அடிச்சு தேய்க்கணும், அப்பதான் அந்த மண்டை ஓட்டுக்குள்ள இறங்கும்னு சொல்லுவாங்க. கவலைப்படாதீங்க, பொறுமையா தேய்ச்சி விட்டேன். நான் என்ன தேய்க்கிறதுல இங்க தூங்கவே செஞ்சிருவீங்க பாருங்க.
ஐயோ மகா, கொஞ்சமா வை என்ன, ரொம்ப வேண்டாம், ஒரு மாதிரி இருக்கு கொல கொலன்னு. மகா, நீ என் லைஃப்ல வந்தோன்னா எனக்கு எல்லாமே புதுசு புதுசா நடக்குது. சத்தியமா இவ்வளவு நாள் இவ்வளவு வருஷம் தீபாவளி வந்துட்டு தான் இருக்கு, போயிட்டு தான் இருக்கு. ஒரு வருஷம் கூட நான் இப்படிலாம் எண்ணெய் தேய்ச்சு குளிச்சதே இல்ல. அம்மா காலையில எண்ணெயெல்லாம் சூடு பண்ணி தேய்டா அப்படின்னு சொல்லி தரதான் செய்வாங்க. எனக்கு அது பிடிக்காது. என்ன ஆயில் ஐட்டமே நான் சாப்பிட மாட்டேன், உனக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது என்ன எப்படி நான் ஃபுல்லா தேய்ப்பேன்? வேண்டாமான்னு சொல்லி ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிக்காக ஒரு த்ரீ ட்ராப் எண்ணெய் எடுத்து உச்சியில வச்சுட்டு குளிச்சிருவேன். அம்மாவும் வளர்ந்துட்டேன்ல, சின்ன பிள்ளைன்னா அடிச்சு எடுத்து எண்ணெய் தேய்ச்சி விட்டுருவாங்க. வளர்ந்த பிள்ளைய அடிக்க முடியுமா? ஆஹ் எனக்கு கொஞ்சம் செட் ஆகாது. ஆனா இந்த வருஷம் எல்லாமே வித்தியாசமா இருக்கு. தீபாவளிக்கு பேரு காலையிலேயே எழுப்பி விட்டுட்டேன். வழக்கமா இந்த டைம் நான் ஜாக்கிங் போயிட்டு வந்து ரிலாக்ஸா இருக்கிற நேரம்.
ஓப்பன் பாத்ரூம்ல அதுவும் பாய்லர்ல வெண்ணி போட்டு எண்ணெய் தேய்ச்சு அது உன் கையால தேய்க்கிற போது இருக்க அப்பா என்ன சுகமா இருக்கு மகா. தினமும் எண்ணெய் தேய்ச்சு குளிச்சா நல்லாதான் இருக்கும் போல இருக்கு.
ம் கொஞ்சம் மாதிரி என்ன சொன்னீங்க சார்? என்னையே தேய்க்க மாட்டேன், கொஞ்சோண்டு தேய் மகா, சூடா இருக்காம ஆறட்டும் அப்படி இப்படிலாம் பேசுனீங்க. இப்ப தினமும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுமா? அதுக்கு என்ன, நீங்க குளிக்க ரெடினா நான் தாராளமா ரெடி. எண்ணெய் தேய்ச்சி விடுறதுக்கு. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லது. தினமும் தேய்ச்சி குளிக்கிறத விட வாரத்துக்கு ஒருக்க தேய்ச்சி குளிச்சா உடம்புல உள்ள ஹீட் எல்லாம் அப்படியே போயிருங்க. எங்க அம்மா கூட சொல்லுவாங்க, மாசத்துக்கு ஒருக்க எண்ணெய் தேய்ச்சி குளிடி குளிடின்னு. நானும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
சரி, என்ன இவ்வளவு தூரம் சொல்றியே, காலையில நீ எதுவும் எண்ணெய் தேய்ச்சு குளிச்சியா? உண்மையை சொல்லு, நீ என்ன தேய்ச்சு குளிச்ச மாதிரி ஒண்ணும் தெரியலையே.
நான் எப்பவும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதா. வீட்டுல நானும் என் தங்கச்சியும் காலையில எண்ணெய் தேய்ச்சிட்டு அம்மா ஒரு பிளேட் சிக்கன் பொரிச்சு வச்சிருப்பாங்க. ஃபுல்லா சாப்பிட்டு தீர்த்துட்டு அதுக்கப்புறம் சிக்கன் மட்டன் சூப் போட்டு வச்சிருப்பாங்க. அதையும் குடிச்சிட்டு அதுக்குள்ள தலையில நல்லா எண்ணெய் உரியுமா குளிச்சுட்டு வந்துருவோம். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு ட்ரெஸ் போடுவோம். இங்க அப்படி முடியாதுல்ல, அதனால நான் எண்ணெயெல்லாம் தேய்ச்சி குளிக்கல. அது இல்லாம சாரி எல்லாம் வேற கட்ட வேண்டியிருக்கா. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா ஷாம்பு போட்டா முடி சீக்கிரம் காயாது, ட்ரையர் போட்டாலும் அந்த அளவு பிசு பிசுன்னு இருக்கும். அதனால நான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கல. நான் போன வாரமே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிட்டேன்.
எப்படி எப்படி உனக்கும் முடி காயாது? ஆஹ் நான் அதுல பலியாடு. ஒரு லிட்டர் எண்ணெய், அதுவும் இவ்வளவு நாள் எண்ணெயே தேய்ச்சி குளிக்காதவனுக்கு ஒரு லிட்டர் எண்ணெய், அதுவும் சுட சுட தலையில தேய்ச்சிட்டு அதுல கண்ணு குளிர்ச்சியா இருக்கும், மண்டையில மூளை ஒர்க் அவுட் ஆகும். அப்புறம் என்னமோ சொன்னியே, ஆஹ் நரம்பு ஸ்பீடா சுத்தும், இப்படிலாம் சொல்லிட்டு உனக்கு மட்டும் ரூல்ஸ். இப்ப பாரு, எண்ணெய் ஃபுல்லா உனக்கு தேய்ச்சி விடுறேன், நீ என்ன தேய்ச்சி குளிச்சேதான் ஆகணும். இன்னைக்கு தீபாவளியில தீபாவளி ஒரு நாளாவது கண்டிப்பா என்ன தேய்ச்சி குளிச்சுதான் ஆகணும்.
விட்டுங்க கார்த்திக், சும்மா இருங்க கார்த்திக், வேண்டாம். நான் நல்லா சாரி கட்டியிருக்கேன், சும்மா இருங்க. நான் எப்பவுமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதா, உங்களை மாதிரிலாம் இல்ல.
கட்டி வச்சுக்கோ எந்த அன்பு மனச, தொட்டு வச்சுக்கோ உந்தன் சொந்த மனச. இந்த நேரம் பொன்னான நேரம், ஓ வந்த கல்யாண காலம், ஆ, பொன்னான நேரம், ஓ வந்த கல்யாண காலம், ஆ, கட்டி வச்சுக்கோ எந்த அன்பு.
முறுக்கு செஞ்சாச்சு, அதிரசம் செஞ்சாச்சு, பருப்போட ஸ்வீட்லாம் கொஞ்சம் கடையில வாங்கியாச்சு. வேற என்னமோ ஒண்ணு பாக்கிய, லட்டு செய்யலையே. ஷோ, லட்டு ஒண்ணு வைக்க வேண்டாமா? ஸ்வீட்டுக்கு ஒண்ணு வச்சு கொடுக்க வேண்டாம்? மகா வீட்டுக்கு இவ்வளவு போதுமா? சரி, கடையில வாங்கின ஸ்வீட் இருக்குல்ல, போதும், இதை வச்சு கொடுக்கலாம். லட்டு வேணா இன்னொரு நாள் செஞ்சு அந்த பொண்ணு ரம்யா தானே, ஆ அந்த பொண்ணு கொடுத்து விடுவோம். மகா இங்க வாமா, கொஞ்சம் இதெல்லாம் எடுத்து வை.
நல்ல வேளை நேற்று சாயந்தரமே எல்லாம் சாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டோம், அதனால பரவாயில்ல. எல்லாம் வச்சு கும்பிட்டாச்சு. இன்னைக்கு காலையில எழுந்துச்சு புது ட்ரெஸ்ஸும் போட்டாச்சு. நம்ம நீ எங்க போட்டு போகிறதுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. எல்லாம் நேரத்துல இருந்தே என்ன சிட்டிக்கிட்ட கிட்ட இருந்து தலை சுத்தினாப்புல இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரட்டும், அவங்களுக்கு தானே தலை தீபாவளி. என்னம்மா கார்த்தி கிளம்பிட்டானா? என்ன தேய்ச்சி குளிக்க மாட்டானே லேஸ்ல, எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பானே. ஏம்மா சின்ன பிள்ளையில இருந்து என்ன நான் தேய்ச்சி விடுவேன், முகத்தை வேண்டாம் விருப்பம் வச்சுட்டு தான் தேய்ப்பான். வளர்ந்ததுக்கு அப்புறம் சொன்னா கேட்கவே மாட்டான். வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம என்னையும் கிண்ணமா கொண்டுட்டு ஓட முடியுமா? அவன் தான் தேய்ச்சிக்கணும், தேய்க்கவே மாட்டான். ஃபார்மாலிட்டிக்கு ஒரு சொட்டு எடுத்து தலையில வைப்பான். சரி என்ன பண்ண, அவனுக்கு ஒத்துக்காது அப்படின்ட்டு விட்டுருவேன். என்ன தேய்க்க சம்மதிச்சானா? அது எப்படி என்ன தேய்க்க நான் விட்டுருவேனா என்ன? என்னெல்லாம் தேய்ச்சி விட்டாச்சு. சார் குளிச்சிட்டு இருக்காரு. அத்தை நீங்களும் வாங்க அத்தை, அம்மா வீட்டுக்கு தலை தீபாவளியில போயிட்டு நம்ம நைட்டு வந்துடலாம். இல்லம்மா எனக்கு நேரத்துல இருந்தே என்ன சிட்டிக்கிட்டே இருந்ததா ஒரு மாதிரியா பெரட்டிக்கிட்டே வருது. எல்லாம் ஆசைப்பட்டு செஞ்சேன், உன்னை கூட டேஸ்ட் கூட பார்க்க முடியல. ஏன்னா நம்மளே செஞ்சதா ஒரு மாதிரியா முகத்துல அடிச்சாப்புல இருக்குது. அதனால நான் இன்னொரு நாள் வரேன் சரியா? லட்டு மாத்திரம் விட்டு போச்சு, லட்டும் செய்யணும்னு பார்த்தேன். நான் லட்டு நல்லா செய்வேன். அவங்க அப்பா கூட நான் லட்டு செஞ்சா ரொம்ப பிடிக்கும். லட்டு பிடிக்க மறந்து போனேன். சரி இன்னொரு நாள் லட்டு பிடிச்சி ரம்யா கொண்டு கொடுக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் போவோம். என்னம்மா கேட்டா சொல்லு, அத்தைக்கு உடம்பு முடியல அதான் வரலேன்னு. என்னத்த இப்படி சொல்றீங்க? நீங்களும் வருவீங்கன்னு நினைச்சேன். பாவம் ஆசை ஆசையா எல்லாம் செஞ்சு உங்க கைப்பட கொடுக்க வேண்டாமா அத்தை? வாங்கலாம் அத்தை. <laughs> வரக்கூடாதுலாம் இல்லம்மா, வரதுனால இப்ப என்ன, வந்தா கலகலன்னு பேசிட்டு இருக்கணும். பண்டிகை நாள் அதுமா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நெஞ்சுக்குள்ள படப்படான்னு. இந்த என்ன செட்டிட்டே இருந்த பத்தியா ஒரு மாதிரி குமட்டுது. அதுதான், அதுக்கு நான் இன்னொரு நாள் போலாம் சரியா? காலையில போயிட்டு சாயந்தரம் வருவோம். இந்த பலகாரமா அம்மாக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன், எல்லாம் மறக்காம கொண்டுட்டு போ சரியா? எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி சொன்னேன் சொன்னேன்னு சொல்லிடு. சரிங்க அத்தை, அப்ப நாங்க போயிட்டு வர்றோம். இவ்வளவு செஞ்சிருக்கீங்க, நீங்க கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரி நீங்க கண்டிப்பா வரணும், அடுத்த வாரம் நம்ம போறோம். காலையில போயிட்டு ராத்திரி தான் வர போறோம் சரிங்களா அத்தை? அப்ப நாங்க போயிட்டு வரோம். என்னத்தான் நீங்க காலையிலே வருவீங்க, பெரிய சாரம் பெரிய அணு உண்டு பட்டாசு எல்லாம் பெரிய பெரிய பட்டாசா வைக்கலான்னு பார்த்தா இப்ப வந்திருக்கீங்க. ஓ உங்களுக்கு பட்டாசுனாலே பயம் இல்ல? அக்கா சொல்லியிருக்கா. என்ன தேய்ச்சி குளிக்கிறதுக்கே பயப்படுவீங்களாமே. இவ வேற வாய வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டா போல இருக்க. இல்லங்க பயம்னு சொல்லல, அவருக்கு தேய்ச்சி குளிக்க அந்த அளவு பிடிக்காதுன்னு சொன்னேன், அவ மாத்தி பேசுறா. ஏய் ரம்யா சும்மா இருக்க மாட்டா வாய வச்சு. உன் புருஷன் நான் ஒன்னும் சொல்லலாமா தாயே, நீ சொன்னதுதான் சொன்னேன். உங்க வீட்டுல இருக்கிறதான் ஒரு உனக்கு புருஷன், இங்க வந்தா எனக்கு அத்தான். உம் அத்தா நம்ம வந்து பட்டாசு வைக்கலாமா அத்தா? ஆஹ் பெரிய பெரிய பட்டாசா இருக்கு, எல்லாம் நம்ம கொளுத்த போறோம். உங்களுக்கு பயம் இல்ல, தைரியமான ஒரு வீர புலினா வாங்க பெரிய பட்டாசா வைக்கலாம். நானே காலையில எவ்வளவு ரூபாய்க்கு ஜீட்டு இருக்கேன் தெரியுமா? தான் ஃபைவ் தௌசண்ட்க்கு பட்டாசு மட்டும். ராத்திரி வைக்கிற வெடி ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட், அப்படி டென் தௌசண்ட்க்கு அப்பா வாங்கி கொடுத்தாரு. நல்ல வேலை இவ இல்ல இருந்தா எனக்கு கூட உனக்கு கூடன்னு போட்டி போட்டிருப்பா. இவ்வளவு இல்லாதனால நானே அவ்வளவு வச்சுட்டேன். ஏ ரம்யா வாய் வச்சுட்டு சும்மா இருடி.
ஓ, என்ன இவ்வளவு தூரம் நினைச்சிட்டீங்களா அக்கா தங்கச்சியும்? இதுக்கு மேல நான் சும்மா இருந்தா நல்லா இருக்காது போல இருக்கேன். அஹ், என்ன பட்டாசு விடணும் எடு, எல்லாத்தையும் நான் கையில வச்சு விடுவேன் தெரியுமா? இன்ஃபேக்ட் அணுகுண்டு கிரீன் கலர்ல இருக்குமே, அத கூட கையில வச்சு நான் விடுவேன். என்ன பார்த்து பயந்தாங்களேன்னு சொல்லிட்ட, இப்ப பாரு. ம், ம், எடு ஒரு பட்டாச.
அக்கா, நீ என்னவோ சொன்ன அத்தானை பத்தி, அவர் கையில வச்சு பட்டாசு விடுவாராமே. இப்ப பாக்கலாம், வெறும் வாய் பேச்சா இல்ல உண்மையிலே கையில விடுறாரான்னு பாத்துருவோம். இந்தாங்கதா.
என்ன பயந்தாங்களேன்னு சொன்னீங்க. சரி, நான் இந்த பட்டாசா கையில வச்சே பட்டாசு விடணும்னா அக்காலும் தங்கச்சி இங்கேயே தான் நிக்கணுமே தவிர வேற எங்கேயும் போக கூடாது. ரெடியா? ரெடி ஒன். மகா, அந்த கம்மி முத்தப்பு கொடு.
ஐயோ, உண்மையிலே வைக்கிறாரு. அத்தா வேண்டாம், பயமா இருக்கு. என் மேல தூக்கி போட்டுறீங்க தான், நீங்க பயந்த முடியல. மாப்பிள சும்மா இருங்க, அவ ஏதோ விளையாட்டுக்கு சொல்றா, கையில விடாதீங்க, கையில தான் பற்ற போகுது மாப்பிள. மகா வாங்கு. அத்தான் தான் விளையாட்டுக்கு சொன்னா, தூர போட்டுருங்க தான், பயமா இருக்குதான். அதான் மகா பட்டாசு விட்டுட்டு டிஃபனுக்கு ரெடி பண்ணிட்டு வரமா.
எப்படி பட்டாசு விட்டுட்டேனா அக்கால வந்துச்சு இப்ப என்ன சொல்றீங்க? எனக்கு பயந்தாங்குழி சர்டிபிகேட். ஆஹ் எனக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன வைக்கிறதுக்கு பயம்லாம் கிடையாது. அதோட தன்மை கொல கொலன்னு இருக்குமே, நமக்கு ஒரு மாதிரி இருக்குமேன்னு வைக்க மாட்டேன். மத்தபடி கொஞ்சம்னா போதுமே. அக்காலும் தங்கச்சி நல்லாதான் கதை கட்டிக்கிங்க.
எங்க நான் அப்படி சொல்லவே இல்லைங்க, அவளா கதை கட்டி விட்டுருக்கா. நான் அவருக்கு என்ன தேய்ச்சி குளிச்சா பழக்கம் இல்ல, அதை மீறி நான் என்ன வச்சு விட்டுட்டேன் அப்படிதான் சொன்னேன். அதுக்குள்ள என்னடா சொல்லிட்டா பாருடி, உன்னால அவர் என்ன சொல்றாரு. எங்க போதுங்க, வாங்க வீட்டுக்குள்ள போலாம். பட்டாசு ரொம்ப விடுறாங்க, புகையெல்லாம் ஒரு மாதிரி மூக்கு அடைச்ச மாதிரி இருக்கு. வாங்க, உங்களுக்கும் ஒத்துக்காதுல, அவளே பட்டாசு விட்டு தொலைவிட்டோம். அவ போறதா போட்டும்தான், நீங்க நில்லுங்க, நம்ம ரெண்டும் சேர்ந்தே பட்டாசு வைக்கலாம். ஐயா கரண்ட் போயிட்டு. ம் தீபாவளி எதுமா கரண்ட் எடுக்கணும். ஐயோ பயமா இருக்கு, பயமா இருக்கு அதான் பயமா இருக்கு, கரண்ட் போயிட்டு. ஏய் இங்க என்னடி நடக்குது? கரண்ட் போய் ரெண்டு நிமிஷம் ஆச்சு, அதுக்குள்ள. ஏய் ரம்யா, என்னங்க நீ வேற லொட லொடன்னு. ச்சே, கரண்ட் ஏன் சீக்கிரம் வந்துன்னு இருக்கேன். வாய மட்டும் கொஞ்ச நேரம் இருக்கியா? கொஞ்ச நேரம் கூட கரண்ட் போயிருந்தா நல்லா இருந்திருக்குமே. ஏங்க என்ன நடக்குதுங்க? அவ்வளவு சண்டை, நீங்க கை கொடுத்து தட்டிட்டு இருக்கீங்க.
ஏய், ஒரு ஆறுதலுக்கு பாவம் சின்ன பொண்ணுல கரண்ட் போயிட்டுன்னு சாஞ்சா அ- அதான் தட்டி கொடுத்துட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
நல்லா தட்டி கொடுத்தீங்க. வாங்க உள்ள. ஏய் வாங்க, பயப்பட மூஞ்சி மோரக்கிட்டேன் பாரு. நீங்க தட்டுங்க தான், அவ எப்பவுமே இப்படிதான். கார்த்திக்.